ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி இந்த வேலூர் இதே வேலூர் நேதாஜி மார்க்கெட்ல நாங்கள் வந்து பார்த்தோம். அன்றைய தினம் மக்கள் வேதனைப்பட்டார்கள். இதை கமிஷனர்கிட்ட எடுத்துரைத்து ஒரு ரெண்டு நாட்கள் கழித்து தீபாவளிக்கு கழித்து வேலை ஆரம்பிக்கப்பட்டது. வேலை ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒன்றரை மாசத்துக்கு மேல ஆகுது. ஒன்றரை மாசத்துல பள்ளம் மட்டும் தான் நோண்டி வச்சிருக்கிறாங்க. இந்த மார்க்கெட்ல சேரும் சகதியா, கால்வாய் வசதி சரியில்லாமல், பாத்ரூம் வசதி சரியில்லாமல், குடிப்பதற்கு தண்ணி கூட வசதி இல்லாமல் இன்றைக்கு மக்கள் முதல் கொண்டு வியாபாரிகள் முதல் கொண்டு அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்க பாத்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு பேர் கை காலை உடைத்து கால் முறிவு ஏற்பட்டு கை முறிவு ஏற்பட்டு இந்த மாதிரி அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மார்க்கெட்ல ஒரு நேதாஜி மார்க்கெட்டு, வேலூர்ல புகழ்பெற்ற மார்க்கெட்டு நேதாஜி மார்க்கெட்ல வராங்க. வந்து பார்க்கும்போது இந்த மார்க்கெட்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும், விலை சீப்பா இருக்கும்னு வராங்க. ஆனா இன்றைய சூழ்நிலையில வேலூர் நேதாஜி மார்க்கெட் வந்தா இலவசமா கை காலை உடைச்சுன்னு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு கை காலை உடைக்கிறது மட்டும்தான் இலவசம். இன்னைக்கு சீப்பா இருக்குது, மலிவா இருக்குது. நம்மளுக்கு நியாயமான முறையில நேர்மையான முறையில வியாபாரிகள் இருக்கிறார்கள். இங்க ஃப்ரெஷ்ஷா எந்த பொருள் எடுத்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்குதுன்ற ஒரு அடிப்படையில் தான் நேதாஜி மார்க்கெட்டு, வடார்காடு அம்பேத்கர் பெரிய மார்க்கெட்டு இங்க வராங்க. இன்றைக்கு பார்த்தாக்கா இந்த ஒரு நாலு வருஷமா மக்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டு ஒரு வியாபாரி தொழில் நடத்த முடியல. ஒரு மார்க்கெட்டுக்கு வர வாங்கி சென்ற ஒரு மளிகை சாமான் வாங்குறதுக்கோ, காய்கறி வாங்குறதுக்கோ, வெங்காயம் மண்டி வர்றதுக்கோ இங்க வரவங்களுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொருத்தரும் கை காலை உடைச்சு தலை அடிபட்டு இங்க என்னன்னாக்கா இந்த தினம் தினம் வியாபாரி இந்த இடத்துல நடந்து போறவங்க அவங்களுக்கு மேடு எது பள்ளம் எதுன்னு தெரியும். அவங்களே இன்னைக்கு பார்த்தா ஒரு முட்டைக்கடை வியாபாரி காதர் பாய் அவர் அடிபட்டு இருக்கிறார். வேற ஒருத்தர் வியாபாரி சங்க தலைவராக இருந்தவர் இன்னைக்கு அவர் இருந்தார் முன்னாள் தலைவர், அவருக்கு அடிபட்டு இருக்கிறார். இப்படி வயசானவங்க நடக்க முடியல, வயசு பசங்களும் நடக்க முடியல. இந்த கேவலமான ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி.